காசாவை இஸ்ரேலுடன் இணைப்பதற்காக வேண்டி இஸ்ரேல் மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த விடயம் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதே போல வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நாங்கள் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கப் போகிறோம் என்று பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். இதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதே போல அறுபத்தி நாலாயிரம் பேர் ஆஸ்திரேலியாவில் காசாவிலே நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஆவணத்திலே கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். இதே போல ஈஜிப்திலே இருக்கக்கூடிய சிலர் என்ன செய்கிறார்கள், இந்த காசாவிலே இருக்கக்கூடிய மக்கள் பஞ்சத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், எங்களால் முடிந்த உதவியை செய்வோம் என்று சொல்லி சிறு சிறு போத்தல்களிலே உணவுப் பொருட்கள், மருந்துகளை அப்படியே போட்டு கட்டி கடலிலே வீசி இந்த பொருட்கள் எப்படியாவது காசா மக்களுக்கு செல்ல வேண்டும் என்ற விடயத்திலே முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. காசாவிலே நடக்கக்கூடிய இனப்படுகொலைகள், அந்த பஞ்சத்தினால் பலர் இன்றும் மரணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பஞ்சத்தின் காரணமாக எண்பதுக்கு மேற்பட்ட சிறு குழந்தைகள் மரணித்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, முழு உலகத்திலும் மதம் மார்க்கம் என்பதை தாண்டி மனிதாபிமான அடிப்படையிலே போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிலே இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக யூதர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மாவு மூட்டைகளை போன்று சில பொருட்களை சுமந்தவர்களாக அந்த பட்னியினால் கொல்லப்பட்ட இறந்த காசா குழந்தைகளுடைய புகைப்படங்களை வைத்து போராட்டங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல கண்ணியமானவர்களே, ஆஸ்திரேலியாவில் அறுபத்தி நான்காயிரம் பேர் மருத்துவர்களுடைய மனுவிலே கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். காசாவிலே நடக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை முற்றாக நிறுத்தப்பட வேண்டும், இந்த பஞ்சம் முழுமையாக நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு வெளியிலிருந்து உதவிகள் வந்து பழைய வாழ்க்கைக்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்ற பேரிலே அறுபத்தி நான்காயிரம் பேர் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள் என்றால் மனிதாபிமானம் உலகத்திலே இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, எத்தனையோ பேர், குறிப்பாக யூரோப்புடைய பல நாடுகளிலே பெரும் பெரும் போராட்டங்கள் இந்த காசா மக்களுக்கு சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றன, இஸ்ரேலுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, இறைவன் இவர்களுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்த வேண்டும், இவர்களுடைய வாழ்க்கையை சுபிட்சமாக ஆக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்னால இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்திலே ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்கள் இந்த காசாவை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய திட்டமே இதுதான், இந்த காசாவில் இருக்கக்கூடிய மக்களை எப்படியாவது அந்த இடத்திலிருந்து நாங்கள் வெளியேற்றிவிட்டால் அந்த இடத்தை நாங்கள் இஸ்ரேலுடன் இணைத்து விடலாம். வெஸ்ட் பேங்க் போன்ற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் தங்களுடைய இடங்களையும் அமைத்துக் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள், கடைசியில் அவர்கள் எடுத்த திட்டம் தான் இவர்களை பட்னி போட்டாவது இந்த காசாவில் இருந்து வெளியேற்ற வேண்டும். அப்படி வெளியேற்றப்பட்டு விட்டால் நாங்கள் அந்த இடத்தை இலகுவாக ஆக்கிரமித்துக் கொள்ளலாம். எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இஸ்ரேல் பலஸ்தீனை ஆக்கிரமித்துக் கொண்டதோ அதே போல தற்பொழுது அந்த காசா ஸ்ட்ரிப்பை ஆக்கிரமிப்பதற்கான முழு திட்டத்திலே இஸ்ரேல் இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்படியாப்பட்ட ஒரு விடயத்தையும் காசாவில் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது வெளியிலே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உணவு ட்ரக்குகள் நின்று கொண்டிருக்கின்றன, அவைகளை உள்ளே அனுப்பாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? இவர்கள் பசியின் காரணமாக சரி இந்த காசாவை விட்டு வெளியேறிவிட வேண்டும், இந்தோனேஷியா, லிபியா போன்ற நாடுகளுக்கு செல்லட்டும், அவர்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இங்கே இவர்கள் இருக்கக்கூடாது என்று திட்டவட்டமாக முடிவெடுத்துத்தான் இப்படியாப்பட்ட மிருகத்தனமான ஒரு சூழ்ச்சியை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இதன் காரணமாக பாதிக்கப்படுவது குழந்தைகள் தான். சோசியல் மீடியாவில் எப்படியாப்பட்ட வீடியோக்கள் வருகின்றன. ஒவ்வொரு குழந்தைகளை பார்க்கும் பொழுதே ஒரு குழந்தை, கண்ணியமானவர்களை, இரண்டு வயது அந்த குழந்தையுடைய உடம்பை பார்த்தால் விலா எலும்புகளை எண்ண முடியும். அந்த அளவுக்கு மெலிந்து போய் சதையில்லாமல் எலும்பும் தோலுமாக அந்த குழந்தை காணப்படுகிறது. அந்த குழந்தையுடைய மேலிலே ஒரு கொசு அமர்ந்திருக்கிறது. அந்த கொசுவை விரட்டுவதற்கு கூட அந்த குழந்தைக்கு சக்தி இல்லை என்றால் எப்படியாப்பட்ட ஒரு பட்னி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு தந்தை தன்னுடைய குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறார். அந்த குழந்தையை பார்த்தால் அல்லாஹு அக்பர், அந்த குழந்தையுடைய உடம்பில் இருக்கக்கூடிய முட்களை எலும்புகளை எண்ண முடியும். அவர் என்ன சொல்கிறார்? நான் இந்த குழந்தைக்கு ஒரு தந்தையாக இருந்தும் கூட ஒரு நேர சாப்பாட்டை என்னுடைய குழந்தைக்கு கொடுக்க முடியாமல் இருக்கிறது என்று அழக்கூடிய காட்சி நம்முடைய உடம்பெல்லாம் மெய் சிலிர்க்க வைக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை தற்பொழுது காசாவில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மேற்கு கரை, அதாவது இஸ்ரேலுடன் காசாவை இணைக்கக்கூடிய மசோதா இஸ்ரேலிய பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலே இந்த திட்டத்திற்கு ஆதரவாக எழுபத்தி ஓரு வாக்குகளும் எதிராக பதிமூன்று வாக்குகளும் நடந்திருக்கின்றன. கடைசியாக இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இறைவன் என்ற ஒருவன் இருக்கிறான். கண்ணியமானவர்களே, இஸ்ரேலுடைய பாராளுமன்ற சபாநாயகர் அமீர் ஒஹானா என்ன கூறுகிறார் என்றால், இந்த காசா என்பது இஸ்ரேலியர்களுடைய பிரிக்க முடியாத தாயகம் என்று அவர் கூறுகிறார். அவர் எப்படி சொல்ல முடியும் கண்ணியமானவர்களே? பலஸ்தீன் பூமி அல் அர்துல் முஹ்தல்லா என்று கூறுவார்கள். அதாவது இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி. இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பூமியை எப்படி சொந்த தாயகம் என்று இவருக்கு சொல்ல முடியும்? ஆகவே இந்த காசாவை நாங்கள் எடுப்போம் என்று அவர் சபதம் எடுத்திருக்கிறார். இதே போல வரக்கூடிய செப்டம்பர் மாதம் மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படுத்துவதற்காக பலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்க போகிறோம் என்று பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் அறிவித்திருக்கிறார். இவர் ஆரம்பத்திலிருந்து பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். ஆகஸ்ட் மாதத்திலே பலஸ்தீனை தனி நாடாக நான் அங்கீகரிப்பேன் என்று சொல்லியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஈரான் இஸ்ரேலுக்கு மத்தியில் மிகப்பெரிய யுத்தம் ஏற்பட்டது.
இந்த சந்தர்ப்பத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நாங்கள் இந்த பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடிவெடுத்து விட்டோம் என்று உறுதியாக இவர் கூறுகிறார். இவருடைய இந்த வார்த்தையை அமெரிக்காவும் இஸ்ரேலும் எதிர்த்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவுடைய வெளி விவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ என்ன கூறுகிறார் என்றால், பிரான்சுடைய இமானுவேல் மெக்ரோனுடைய இந்த முடிவை அமெரிக்கா வன்மையாக எதிர்க்கிறது, இது அமைதியை சீர்குலைக்க எடுக்கக்கூடிய முடிவு என்பதாக அவர் கூறுகிறார். கண்ணியமானவர்களே, இதே போல இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன கூறுகிறார் என்றால், இது பயங்கரவாதத்திற்கு வெகுமதி அளிப்பதற்கு சமம் என்று அவர் கூறுகிறார். அவர் செய்வது பயங்கரவாதம் இல்லையா கண்ணியமானவர்களே? எந்த அளவுக்கு இன படுகொலைகள் காசாவிலே நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் யாரை இதை யாரும் இதை கண்டு கொள்ளாமல் இருக்கிறார்கள். இதே இஸ்ரேலிலே ஏதாவது ஒரு இடத்திலே ஆபத்து ஏற்பட்டால் பல நாடுகள் குரல் கொடுத்து அந்த நாட்டுக்கு எதிராக பொருளாதார தடையை விதித்திருக்கும் இந்த நேரத்திலே. ஆனால் இன்று யாருமே இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். இதே போலத்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பாக சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வெளியாக இருந்தது. அதாவது ஒருவர் ஈஜிப்திலே இருக்கக்கூடியவர் என்ன செய்கிறார், கடற்கரையிலே அமர்ந்து ஒரு கல்பாறையிலே அமர்ந்து சில போத்தல்களை எடுத்து அதற்குள்ளால் உணவுகளை நிரப்பி சில போத்தல்களுக்குள்ளால மருந்து வகைகளை நிரப்பி கடலிலே அப்படியே போடுகிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், எங்களால் இதை மட்டும் தான் செய்ய முடியும், எங்களுடைய முயற்சியை அல்லாஹ் கபூல் செய்வானாக, இறைவன் ஏற்றுக்கொள்வானாக, இந்த போத்தல்களை சரியாக அந்த காசாவிலே கொண்டு போய் சேர்ப்பானாக என்று அவர் சொன்ன அவர் செய்த இந்த விவகாரம் தான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இவருக்கு பிறகு ஈஜிப்டை சேர்ந்த அதிகமானவர்கள் இந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். சிறு சிறு போத்தல்களில் சாப்பாடு பொருட்கள், இதே போல குழந்தைகளுக்கு தேவையான பால்மா, இதே போல மருந்து வகைகளை நன்றாக அந்த போத்தலிலே இட்டு மூடி கடலிலே அப்படியே வீசுகிறார்கள். இந்த கடல் அலையாவது கொண்டு போய் காசாவிலே சேர்க்கட்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இப்படியாப்பட்ட முயற்சிகளிலே இறங்கியிருக்கிறார்கள் கண்ணியமானவர்களே. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், நிலம் ரீதியாகவும் உள்ளால் உதவிகள் செல்ல முடியாமல் இஸ்ரேலிய ராணுவம் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல கடல் மார்க்கமாகவும் உதவிகளை அனுப்ப முடியுமா என்று பார்த்தால் இஸ்ரேலுடைய போர் கப்பல்கள் ரோந்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், யாராலும் போக முடியாது. அப்படி அவர்கள் விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் எப்படியாவது இந்த காசா மக்களுக்கு நாங்கள் உதவ வேண்டும் என்ற பெயரிலே அதிகமானவர்கள் போத்தல்களிலே உணவுப் பொருட்களையும் இதே போல மருந்து வகைகளையும் சிறு குழந்தைக்கு கை குழந்தைகளுக்கு பால்மாக்களையும் அந்த போத்தலிலே இட்டு நன்றாக மூடி கடலிலே வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் இவர்களுடைய முயற்சியை கபூல் செய்வானாக கண்ணியமானவர்களே. எனவே இது போன்ற உலகத்திலே நடக்கக்கூடிய விடயங்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.